வணக்கம் மாணவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை ராதா. சென்ற காணொளியில் வாக்கிய வகைகள் பற்றி பார்த்தோம். அந்த வாக்கிய வகைகளுக்கான வினா விடைகள் 4 வினா விடைகளை நாம் எழுதியிருக்கிறோம். இப்பொழுது அதே வினா விடைகளின் தொடர்ச்சியை பார்க்க உள்ளோம். ஏற்கனவே எழுதிய நான்காவது வினா விடைக்கு அடுத்த வரியில் வினா எண் 5 என்று எழுதி வினாவை எழுத வேண்டும். ஐந்தாவது வினா, செய்தி வாக்கியம் என்றால் என்ன? இந்த வினாவிற்கான விடை, ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது. ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது செய்தி வாக்கியம் எனப்படும். அதாவது ஒரு எடுத்துக்காட்டோட பார்க்கலாம் பாருங்கள். எடுத்துக்காட்டு, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் அப்படின்னு நமக்கு ஒரு கருத்தை செய்தியாக சொல்கிறாங்க. அப்படி தெரிவிப்பது தான் செய்தி வாக்கியம் எனப்படும். அடுத்ததாக ஒரு வரி விட்டு வினா எண் 6, வினா வாக்கியம் என்றால் என்ன? வினாவை மீண்டும் பார்ப்போம். வினா வாக்கியம் என்றால் என்ன? இந்த வினாவிற்கான விடை, வினா பொருளை, அதாவது கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கிறது தான் வினா அப்படின்னு சொல்லுவோம். வினா பொருளை தரும் வாக்கியம் வினா வாக்கியம் எனப்படும். வினா பொருளை தரும் வாக்கியம் வினா வாக்கியம் எனப்படும். எடுத்துக்காட்டாக, எங்கே செல்கிறாய்? இந்த எங்கே செல்கிறாய் என்பதில் கடைசியாக வினாக்குறி இருக்கிறது. எங்கே செல்கிறாய் என்று கேள்வி கேட்பது போல் இருக்கிறதுனால இது வினா வாக்கியம் ஆகும். அடுத்ததாக ஒரு வரி விட்டு வினா எண் 7, கட்டளை வாக்கியம் என்றால் என்ன? கட்டளை அப்படின்னா ஒருத்தர்கிட்ட கட்டளையிடுதல், ஏவுதல், ஒரு வேலையை செய்ய சொல்லி ஏவுதல் தான் கட்டளை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கட்டளை வாக்கியம் என்றால் என்ன என்று பார்ப்போம். இந்த வினாவிற்கான விடை, ஒரு செயல் அல்லது சில செயல்களை, ஒரு செயல் அல்லது சில செயல்களை பின்பற்றும்படி, அதாவது செய்யும்படி, பின்பற்றும்படி ஆணையிட்டு கூறுவது.
கட்டளையிடுவது அப்படிங்கிறது தான் ஆணையிட்டு கூறுவது கட்டளை வாக்கியம் எனப்படும். விடையை மீண்டும் பார்ப்போம். ஒரு செயல் அல்லது சில செயல்களை பின்பற்றும்படி ஆணையிட்டு கூறுவது கட்டளை வாக்கியம் எனப்படும். எடுத்துக்காட்டு, பார்த்து போ. அடுத்தது கவனமாக படி. இந்த மாதிரி வரக்கூடிய தொடர்கள் எல்லாம் கட்டளை வாக்கியம் ஆகும். அடுத்ததாக ஒரு வரி விட்டு வினாயன் 8, உணர்ச்சி வாக்கியம் என்றால் என்ன? உணர்ச்சி வாக்கியம் என்றால் என்ன? இந்த வினாவிற்கான விடை, நாம் பேசும் செய்திகள் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தொடர்களாக அமைந்தால், நம்ம சொல்லக்கூடிய சொற்கள் எல்லாமே உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதாக, உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தொடர்களாக அமைந்தால் அவற்றை உணர்ச்சி வாக்கியங்கள் என்கிறோம். இதற்கான எடுத்துக்காட்டு, என்னே குழந்தை சிரிக்கும் அழகு. என்னே குழந்தை சிரிக்கும் அழகு. கடைசியில் ஆச்சரியக்குறி இருக்குது, அதனால் அது உணர்ச்சி வாக்கியம். சரி மாணவர்களே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.